Hello guys, welcome to our channel Shri says. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, வீட்லேயே ஈஸியாக பொலவு சாப்பாடு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பயங்கர டேஸ்டியாக இருக்கும், வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
நெய் கொஞ்சம் தேவையான அளவு, நல்லா பட்டை, சீரகம், கொத்து கருவேப்பிலை கொஞ்சம் வதக்கிங்க. வெங்காயம் கொஞ்சம், கொஞ்சம் பச்சை மிளகாய் தேவையான அளவு காரத்துக்கு. இதில் வந்து ஒயிட்டாக தான் இருக்கும் சாப்பாடு, கலர் சேஞ்ச் ஆகாது. அதனால தான் வந்து தக்காளி சேர்க்கலை. வதக்கிங்க கண்ணாடி பதம் வர வரைக்கும். ரொம்பவும் வதக்க வேண்டாம், அதுவே வெந்து போயிடும். பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுங்க, அதையும் கொஞ்சம் வந்து பச்சை வாசம் போகட்டும். நல்லா வதக்கி விட்டுங்க. இந்த பதத்துக்கு வந்தால் போதும். ரொம்ப வந்து வெங்காயம் வந்து வதங்க வேணாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்குங்க. இதையும் நல்லா வதக்கிங்க. புதினா போட்டால் தாங்க டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இப்போ நீங்கள் புளிக்காமல் இருக்கணும். தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணிங்க, அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. தேவையான அளவு உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிங்க. ஒரு ஆஃப் சைஸ் லெமன் புழிஞ்சிங்க. இதில் 2 டம்ளர் அரிசி ஊற வச்சு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துங்க. இந்த டம்ளரால் 3 டம்ளரு எடுத்துங்க. தண்ணி ஊற்றி கலந்துங்க. தேங்காய் பால் 2 டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் தேங்காய் பால் சேர்த்துங்க. செம்மையாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இருக்கணும். தேங்காய் பாலும் நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் உப்பு வந்து நீங்கள் தேவையான அளவு உப்பு போட்டுங்க. டேஸ்ட்டு பார்த்துங்க, உப்பு எவ்வளோ இருக்குன்னு நல்லா பார்த்துங்க. இப்போ குக்கரை மூடிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம்.
4 whistles.
4 whistle விடுங்க.
ஆஃப் பண்ணிக்கலாம்.
குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். வாவ், செம்ம வாசனை. இருங்க, கிளறிக்கலாம். நான் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன், இது ஆப்ஷனல் தான். நீங்களும் சேர்த்தா சேருங்க, இல்லைன்னா சேர்க்கலனாலும் எடுத்துருங்க. அது என்ன சொல்லுவாங்க, ஏன் இருக்குங்க, கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. அவ்வளோ டேஸ்டிங், செம்ம சூப்பராக இருக்குது. இங்க பாருங்க, கலர் கலராக இருக்குது. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம போடுற வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.